Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோலிஸ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோலிஸில் 4515 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் TN 29 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. மாடல் 2021 மாடலுங்க. ஓனர் ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். 2657 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. கிளச்சில் டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய கீர் ஆப்ஷன் வந்து சைடு கீர் ஆப்ஷன் வந்து வருங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 5,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. டாப் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட் வெயிட்கள் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியில் சட்டில் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. இந்த சோலிஸ் 4515 2021 மாடல் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து 5,50,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. சோலிஸ் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.